இப்போல்லாம் வரதட்சணை கொடுமைங்கிறது வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி ஆயிட்டு. தமிழ்நாட்டில் மறுபடியும் வரதட்சணை கொடுமையால் ஒரு பெண் தற்கொலை பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு நீங்களே ஒரு நிமிஷம் பார்த்துருங்க.
இந்த கொழுந்தனுக்கு துணி துவைச்சு போடணுமா, மாமியாளுக்கு துவைக்கணுமா, நாத்தனாளுக்கு துணி துவைச்சு போட்டு என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி சட்டி கூட துவைக்க சொல்லி என் பிள்ளைய கொடுமைப்படுத்தி கொண்டு விட்டாங்கப்பா.
மதுரையில் செல்லூருங்கிற ஊரில் பிரியதர்ஷினி ரூபன்ராஜ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் போன வருஷம் கல்யாணம் நடந்திருக்கு. பிரியதர்ஷினி வீட்டில் 300 சவன் பேசியிருக்காங்க. எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் 300 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இப்போதைக்கு கல்யாணத்தில் 150 பவுன் போடுறோம், மீதி 150 பவுன் கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாளில் தந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி கொஞ்ச நாளில் ரூபன்ராஜோட அப்பா இலங்கேஸ்வரனும் அவனோட அம்மா பாக்கியம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க மகன்கிட்ட 150 பவுன் கேளு கேளுன்னு சொல்லி அவன் மகனை தூண்டி விட்டு அந்த பிள்ளையை டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அப்புறம் அந்த 150 பவுன் பிரச்சனையில் ரெண்டு பேரும் மனஸ்தாபம் ஏற்பட்டு ரெண்டு பேரும் தனியாக தான் வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் பெத்தவங்க வீட்டுக்கும் போக முடியல, புருஷனும் கொடுமை பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரை சாப்பிட்டு தற்கொலை செய்ய முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்ச மதுரை கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் நிறைய ட்ரீட்மெண்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. ஆனால் காப்பாற்ற முடியல, அந்த பொண்ணு செத்தே போச்சு. அப்புறம் அவங்க அம்மா வந்துட்டு ரூபன் ராஜ் அவங்க அப்பா அவங்க அம்மா மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இதை தெரிஞ்ச போலீஸ் வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சுட்டு தான் இருக்காங்களா, அவங்கள அரெஸ்ட் பண்ணலையாம். அதாவது என்ன கேட்டால் ஒரு ஆம்பளை அவனால் வாழ்க்கை நடத்த முடியல அப்படின்னு நினைக்கிறவன் மட்டும்தான் ஒரு பொம்பளை வீட்டில் வரதட்சணை கேட்பான். பெற்றவங்களோட அலட்சியம், புருஷனோட பேராசை இந்த ரெண்டும் சேர்ந்து தான் அந்த பிள்ளையை கொன்றுச்சு.